ஆ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த தோசை. மொறு மொறு அப்படியே நம்ம சுருட்டி எடுத்துடலாம். நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் தோசை மொறு மொறு தோசை ப்ரீமிக்ஸ் ரெடி ஆகிடுது. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ஹோட்டல் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மொறு மொறு மொறுன்னு ஒரு தோசை. இது வந்து ப்ரீமிக்ஸ் வச்சு நான் வந்து பண்ணியிருக்கேன் இந்த தோசையை. ஸோ இந்த தோசை ப்ரீமிக்ஸை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வேணுங்கிற போது டக்கு டக்கு தோசையை பார்த்துக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தோசை மாவு நம்ம வந்து புளிக்க வச்சு பண்ணுறோம். தோசை மாவு நம்ம இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரி புளிக்க வச்சு நான் இதை பண்ணுறேன். ஆனால் புளிக்காமல் பண்ணணும் உடனே வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மோர் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து சோடா உப்பு ஏதானும் போட்டுட்டு அவசரத்துக்கு அது நீங்கள் வந்து பண்ணலாம். பட் அது ஒரு ஆப்ஷன் தான். பட் இயற்கையாக புளிக்க வச்சு பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த மொறு மொறு தோசை ப்ரீமிக்ஸ் அது பண்ணுறதுக்கு ஒரு மூணு கப் அளவுக்கு இட்லி அரிசி போட்டுக்குவோம். ஒன்று, ரெண்டு, இப்போ இது மூணாவது கப்பு, அவ்வளோதான். இந்த இட்லி அரிசி மூணு கப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு களைஞ்சி உணர்த்திட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து துணியில போட்டு காய வச்சு அப்புறம் நம்ம வந்து என்ன ப்ராசஸ்ங்கிறத பார்க்கலாம். அரிசியை களைஞ்சி உணர்த்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஈரம் இழுத்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கலாம். ஏன்னா நல்லா காஞ்சதுனா தான் அப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க நல்லா காஞ்சிருது. முதல்ல வந்து துணியில போட்டிருந்தேன். அப்புறமா துணியில கொஞ்சம் நல்லா ஈரம் இழுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு நல்லா காய வச்சுட்டேன். பிறகு நல்லா காஞ்சிருது. இப்போ இந்த மூணு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து. இது வந்து நம்ம வந்து ஊற வச்சு நம்ம கிரைண்டரில் போட்டோம்னா நாலுக்கு ஒன்று தான் நான்லாம் போடுவேன். பட் இது நம்ம பவுடர் ஃபார்மில் போட்டு அப்புறம் நம்ம புளிக்க வச்சு பண்ண போகிறோம். அதனால இது வந்து கொஞ்சம் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறதுனால கொஞ்சம் கடலைப்பருப்பும் கொஞ்சம் அவலும் சேர்த்து பண்ணுறதுனால இது பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். அதாவது மூணுக்கு ஒரு கப்பு உளுந்து. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு அவல் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இதில் போட்டுக்கலாம். இதே கப்புக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு போடுவோம். இது ஏன் அப்படின்னா மொறு மொறுன்னு வரும், ஒரு கலர் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு yellow colour, dark yellow colour கொடுக்கும். அதனால இந்த கடலைப்பருப்பை நம்ம போடுவோம். இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் அப்படியே மொறு மொறுன்னு கொடுக்குறாங்க இல்லையா தோசை, அந்த மாதிரி தோசைக்காக நம்ம இதை அரைச்சிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். வெந்தயம் இல்லாமல் தோசை இல்லை, அதனால கொஞ்சமாக ஒரு முக்கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ இந்த கடாய் காய வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம இதை போட்டுக்கலாம். இதில் வந்து எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே விடலை. ப்ரீமிக்ஸாக நம்ம வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈரம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஒரு காய்ச்சலாக இருந்தது அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். நிறைய நாளைக்கு வச்சு கூட நம்ம தோசை வேணுங்கிற போது அப்பப்போ பண்ணிக்கலாம். லேசாக நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாலே லேசாக சூடு ஏறி இருக்கு, அதுவே போகிறோம். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக சூடு ஏறி இருக்கு போகிறோம். நான் சிம்மில் வச்சு தான் பண்ணியிருக்கேன். இதை இதில் மாற்றிக்குவோம். உளுத்தம் பருப்பையும் ரொம்ப லைட்டாக சூடு பண்ணால் போகிறோம், சிம்மில் வச்சுட்டு பண்ணால் போகிறோம்.
அப்புறம் இதை ரொம்ப நேரம் நம்ம வறுத்துட்டோம்னா அந்த குழக்குழப்பு தன்மை, உளுந்துக்கு ஒரு குழக்குழப்பு இருக்கு இல்லையா, அது போயிடும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சூடு பண்ணிட்டே சிம்மில் வச்சு அவ்வளோதான். இதே நம்ம எடுத்துட்டு பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இது இப்போ இந்த அவல், கடலை பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் அதையும் சேர்த்து ஒரு சுற்று வறுத்துக்கலாம். கடலை பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். அதனால கொஞ்சம் அப்படி பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதையும் வந்து சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். பாருங்க இந்த கடலை பருப்பு இப்போ பாருங்க இந்த கடலை பருப்பு கொஞ்சம் வந்து லேசாக நிறம் மாறி இருக்கு லைட்டாக, அது போகிறோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது பிளேட்டில் போட்டு வச்சுட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னா மிஷினில் கொடுத்து நான் அரைக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து மிக்சிலே அரைக்க முடியும்னா மிக்சிலே நீங்கள் அரைச்சிக்கலாம். பட் இன்னைக்கு வந்து நான் என்ன பண்ண போறேன்னா மிஷினில் கொடுத்தா நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இல்லைன்னா மிக்சியை வந்து விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அப்போ நம்ம வந்து அரைக்கணும். இது hotel style dosa premix அதை வந்து நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டேன். நம்ம வந்து இப்போ நான் இதை வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்க போகிறேன். நம்ம பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். மூணு மாசமோ ஆறு மாசமோ மிச்சம் இருந்தா கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துருச்சு. வா சூப்பர். அவ்வளோதான். இது கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு வந்துருச்சு இந்த மாவு. இதுல இருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசையை வாக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துட்டு தண்ணி விடுங்க. ஒரேடியாக போடாமல் கலந்து விட்டு தண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நீங்கள் வந்து மாவை கலந்தீங்க அப்படின்னா மாவு உருண்டை த தட்டாமல் ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி கரைச்சா கூட நம்ம வந்து கையால் கரைச்சாதான் நமக்கு வந்து அது மாவு புளிக்கும். நம்ம கிரைண்டர் போடும்போது கையை யூஸ் பண்ணி மாவை வழிப்போம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து கரண்டியால் இந்த மாதிரி ஃபோர்க்காலே நம்ம கலக்கிறதுனால கடைசியாக நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கை வச்சு நம்ம கரைச்சோம் அப்படின்னா தான் நம்ம கையில தான் வந்து அந்த குட் பாக்டீரியாஸ் இருக்கு, புளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா புளிக்கும். கையை யூஸ் பண்ணலன்னா அந்த அளவுக்கு புளிக்காது. ஸோ இந்த குட் பாக்டீரியாஸ் வச்சு புளிக்கிறதுக்காக நம்ம கையால் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அப்புறம் நல்லா அந்த உளுந்து வந்து நல்லா மசிஞ்சிருக்கா, அதனால வந்து சாஃப்டாக இருக்கு. மாவு தொடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கு. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி கை வச்சு கலக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் இது வந்து கை யூஸ் பண்ணுறதுக்கு அதான் கை மனம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தரோட கைக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அந்த கையில் உள்ள குட் பாக்டீரியாஸ் நல்லது அப்படிங்கிறதுனால நம்ம கை யூஸ் பண்ணோம். இப்போ நிறைய பேர் அது பண்ணுறது கிடையாது. இப்போ இந்த மாவை மூடி வச்சிடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம தோசைக்கு புளிக்கிற இட்லி தோசைக்கு புளிக்கிற மாதிரி எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் புளிச்சதுன்னா மாவு ரைஸ் ஆகும். அப்புறம் நம்ம வந்து மொறு மொறுன்னு ஒரு தோசையை வாக்கலாம் ஹோட்டல் ஸ்டைலில். இந்த இன்ஸ்டன்ட் தோசை மாவு ப்ரீமிக்ஸ் அதை வந்து கலந்து வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க புளிச்சிருக்கு பாருங்க, நல்லா மேலே ரைஸ் ஆயிருக்கு. நம்ம நார்மல் தோசையும் பார்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு வரும். இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆந்திரா ஸ்டைலில் நெய் காரம் தோசை அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த தோசையை நான் வந்து உங்களுக்கு வாத்து காட்ட போறேன். ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இது நெய் காரம். அதனால நம்ம கொஞ்சம் நெய்யை வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
இப்போ இந்த நெய்யில் வந்து இந்த பூண்டு மிளகா பொடி, நான் வந்து இந்த கொப்பரை பூண்டு மிளகா பொடி ஒன்று பண்ணேன். அது என்னோட சேனலில் கூட இருக்கு. நான் லிங்க் கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். ஸோ இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த தோசைக்கு. மிளகா பொடி அல்லது வேர்க்கடலை மிளகா பொடி அதெல்லாம் கூட நீங்கள் வந்து போட்டு ஒரு வேரியேஷனுக்கு தானே நம்ம வந்து இது மாதிரி பண்ணலாம். இது கல் சூடாகிட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடணும். அப்போ தான் வந்து இந்த ஹீட்டு வந்து ஈவனாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. தண்ணி தெளித்து இந்த மாதிரி தொடச்சி விட்டீங்கன்னா இந்த சூடு வந்து ஈவனாக ப பரவும். அதுக்காக தான். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் மாவு விட்டு நம்ம தோசையை வாக்கலாம். இப்போ தோசை வேக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கொஞ்சமாக ஓரத்தில் எண்ணெய் விடலாம். இப்போ மாவு இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இந்த பூண்டு மிளகா பொடி, ஸோ நெய் காரம் தோசைக்கு இதை போட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வேகும். பாருங்க, அப்படியே எடுக்க வருது பாருங்க, நல்லா வருது. மாவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெடிமேடு மாவு தான் நம்ம வந்து இன்ஸ்டன்ட் தோசை மாவு, அதை வச்சு நம்ம பண்ணுறோம். ஆ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த தோசை நல்லாவே வெந்து போச்சு. இதை திருப்பி போட வேண்டியதில்லை. நம்ம அப்படியே சுருட்டி மடித்து எடுத்துடலாம். லேசாக மடிச்சு விட்டு அப்படியே நம்ம சுருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். வா, சூப்பர், அருமையாக இருக்கு பாருங்க இந்த தோசை. மொறு மொறுன்னு நல்லா சக்கச்சவேல்னு வேற இருக்கு. நம்ம இந்த ரெண்டாவது தோசையும் பார்த்துட்டு இருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க, அப்போ தான் மாவு பிறண்டு போகாமல் இருக்கும். வேக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதில் நடுவில் கொஞ்சம் போட்டு அப்படியே தடவி விட்டோம்னா அடுத்த தோசைக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த தோசையும் மொறு மொறுன்னு ரெடியாக எடுத்து பாருங்க. ஆ செம்ம, வா சூப்பர். இப்படி மொறு மொறுன்னு ரெடியாக எடுத்து பாருங்க. அவ்வளோதான். இப்போ இதை சாப்பிட்ற பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க, சக்கச்சவேல்னு செமையாக இருக்குது தோசை. இதுக்கு வந்து அருமையான ஒரு தேங்காய் சட்னி ரொம்பவே நல்லா இருக்கும். இதில் கொஞ்சம் சாம்பாரும் விடுறேன். சாம்பார் இதுக்கு வந்து ரொம்ப மேட்சிங்காக அருமையாக இருக்கும். முருங்கைக்கீரை பொடி, தோசை மிளகா பொடி. இந்த மிளகா பொடி ரொம்பவே நல்லா இருக்கும். இது நார்மல் பொடியும் நல்லா இருக்கும், அல்லது தோசை மிளகா பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம நெய்க்காரம் தோசையில் கொஞ்சம் பூண்டு மிளகா பொடியும் போட்டிருக்கோம். இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் போடுறேன். இது வந்து இந்த பார்த்த இந்த தோசை ப்ரீமிக்ஸ் வச்சு பண்ண தோசை வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நெய்க்காரம் தோசைன்னு அதையும் நம்ம வந்து ஒரு வேரியேஷனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு, பார்க்கவே வந்து சாப்பிட்றதுக்கு தூண்டுது. இப்போ பார்த்த இந்த என்னோட சேனலில் நிறைய சட்னி வீடியோஸும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி சட்னியும் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வெளியூரில் இருக்கிற பசங்களுக்கு அவங்களும் வந்து பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம நடு நடுவில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்களை கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.